திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தந்தன தாத்தன தந்தன தனன தந்தன தாத்தன தந்தன தனன தந்தன தாத்தன தந்தன தனதான. முனையழிந்தது மேட்டி குலைந்தது வயது சென்றது வாய்ப்பல் உதிர்ந்தது முதுகுவெண் சிலை காட்டி வளைந்தது பிரபையான முகமிழந்தது நோக்கும் இருண்டது இருமல் வந்தது தூக்கமொழிந்தது மொழி தளர்ந்தது நாக்கு விழுந்தது அறிவே போய் நினைவயர்ந்தது நீட்டல் முடங்கலு அவசமும் பல ஏக்கமும் முந்தின நெறி மறந்தது மூப்பு முதிர்ந்தது பல நோயும் நிலுவை கொண்டது பாய்க்கிடை கண்டது சலமலங்களின் ஆற்றம் எழுந்தது நிமிஷமெங்கினி ஆச்சுதன் முன்பினி தருள்வாயே. இணைய இந்திர ஏற்றமு மண்டர்கள் தலமு மங்கிட ஓட்டியிருஞ் சிறை இடும் இடும் புலராக்கதர் தங்களில் வெகு கோடி எதிர்பொரும்படி போர்க்குலதிர்ந்தவர் தசை சிரங்கலு நாற்றிசை சிந்திட இடிமுழங்கிய வேற்படை ஒன்றனை எறிவோனே. தினைவனங்கிளி காத்த சவுந்தரி அருகு சென்றடி போற்றி மனஞ் செய்து செகமறிந்திட வாழ்க்கை புரிந்திடும் இளையோனே. திரிபுரம் பொடியாக்கிய சங்கரர் குமர கந்த பராக்கிரம செந்தமிழ் தெளிவு கொண்டடியார்க்கு விளம்பிய பெருமாளே.